பாரதி விழாவில் போய் பங்கேற்று பிராமண கடப்பாறையை கொண்டு திராவிட கோட்டையை தகர்ப்பேன்னு சொல்றார் ஒருத்தர். எங்க தலைவர் போற இடமெல்லாம் தான் சொல்றார். ஒரு அம்பேத்கர் இயக்கத்தில் இருந்து முளைத்து கிளைத்து வந்த தலைவர் இன்றைக்கு திராவிட இயக்கத்தினுடைய தேவையை தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார். ஏன்?
நான் என்ன முட்டாளா? விவரம் தெரியாதா? நீங்க சொல்ற மாதிரி ஏன் 4 சீட்டுக்கு 6 சீட்டுக்கு நான் இங்க நிக்கணும்? ஏன்
திமுகவுக்கு கொத்தடிமை, திமுக 2 சீட்டு 3 சீட்டு அது கூட
அங்க போறது 3 சீட்டை கேட்டு வாங்கிட்டு தலைவர் நமக்கு நல்லா பண்ணிட்டார். என்னைக்கு உங்களுக்கு மான ரோசம் சூட்ட வம்படி அதை செய்யறது காரணம் என்ன? எந்த பிராமண எதிர்ப்பை காட்டி நீ திராவிட இருப்பை கட்டினியோ அதே பிராமண கடப்பாறை கொண்டு இந்த பாலடைஞ்ச கட்டடத்தை நான் இடிக்கிறது பாட்டு. எப்படி வரலாற்றிலேயே திராவிடர்கள் முதன் முதலாக ஒரு எதிரி இப்போதான் சந்திக்கிறாங்க. வரலாற்றிலேயே
திராவிட கோட்டையை இடிப்பேன். அந்த தம்பிக்கு நான் சொல்லுகிறேன், நீங்கள் வெளிப்படையாக வந்து விட்டீர்கள், பூனைக்குட்டி வெளியே வந்து விட்டது. இவ்வளவு காலம் நாங்கள் நம்பிக்கொண்டிருந்தோம் நீங்கள் தமிழ் தேசியம் தான் பேசுகிறீர்கள் என்று. இப்போதுதான் தெரிகிறது நீங்கள் இந்து தேசியம் தான் பேசுகிறீர்கள் என்று. நீங்கள் இந்து தேசியம் கூட பேசவில்லை, பிராமண தேசியம் பேசுகிறீர்கள், கோல்வாக்கர் தேசியம் பேசுகிறீர்கள். எவ்வளவு பெரிய ஒரு ஏமாற்று நடவடிக்கை இது. எது தமிழ் தேசியம்? பெரியாரை இழிவுபடுத்துவதும் பெரியாரின் அரசியலை தகர்ப்பதுமா தமிழ் தேசியம்?
எந்த மொழியில் எழுதினாரு? சனியில தானே எழுதுனீங்க. நீங்க என் மொழியவே இழிவாகி அது ஒண்ணுமில்லைங்கிற போது அப்புறம் என்ன சமூக மாற்றம், அப்புறம் என்ன சீர்திருத்தம், அப்புறம் என்ன அரசியல் இருக்கு? அடிப்படையே தப்பா இருக்கு. இருக்கா இல்லையா? அதை மட்டும் பேசு. பெரியார் மேல ஏன் கோபம்? பெரியாருக்கு தமிழர்கள் மேல ஏன் அவ்வளவு கோபம்? பதில் வச்சிருக்கீங்களா? போற்றி வணங்கினா எங்க போற்றி வணங்குவாங்க? தமிழை சனி என்ற தனியின் சனியை தமிழ் சனி என்று பேசினவரை போய் நீங்க எப்படி என்னை போற்ற சொல்றீங்க? எப்படி போற்ற சொல்றீங்க? அது ஒரு காட்டு மிராண்டி மொழிங்கிறது. உலகின் முதல் மொழி, உலக மக்களுக்கு அறிவு, கலை, இலக்கியம், பண்பாடு எல்லாவற்றையும் கடன் கொடுத்த ஒரு மொழி. உலக மொழிகளின் தாய்மொழியை போய் காட்டு மிராண்டி மொழினா அப்படி கன்னடத்துல அப்படி தெலுங்கு சொல்லிட்டு வந்துருவீங்களா? சொல்லிடுவீங்களா நீங்க? மாறி மாறி பேசுற படிச்சதானே நான் படிக்கிறேன், படிச்சுட்டே வரும்போது தெளிவு வருது. என் இன சாவல தான் இவெல்லாம் திருட்டு பையன் எனக்கு எதிரானவன் தெரியும் எனக்கு. 2008, 2009, 2010 தான் திராவிடன் திருடன். அது என்ன திருடங்கிற? ஆமா திருடன்னு சொல்ற நீ குருடங்கிற. ஆமா குருடன். 60 ஆண்டுகளா நீங்க திருடி இருந்த தெரியாம இருந்த நாங்கள் குருடர்கள் தான்.
காலத்துக்கு ஏற்ற மாதிரி இப்ப சீமானோட கொள்கைகள் மாறிக்கிட்டு தான் இருக்குமா?
காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுது. என் தலைவனை 2008 பிப்ரவரியில் நான் சந்திக்கிற வரை நான் இந்த திராவிட இந்த திருட்டு கூட்டத்தில் ஒருத்தனா தான் இருந்தேன். சந்திச்ச பிறகுதான் தமிழன்னா யாரு, தமிழ் தேசியம்னா என்ன, தமிழனுக்கு தேவையான அரசியல்னா என்ன அப்படின்னு வந்த பிறகுதான் இது இந்த அரசியலை கட்டமைக்கிறேன். அதுக்கு குறுக்க வந்து இது பெரியார், இது திராவிட மாடல், பெரியார் இல்லை என்றால் ஒன்றும் இல்லைன்னா என்ன நீங்க பண்ணிட்டீங்க? சிங்காரவேலர், சீவானந்தா, அயோத்திதாச பண்டிதர், ரெட்டமலை சீனிவாசன், இந்த கி.ஆ.பெ. விஸ்வநாதன் முத்தமிழ் காவலர், அண்ணல் தங்கம், மறைமலை.